நீனுங்க வீடியோ நீ.
இது வந்து உனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும்.
அப்ப கல்யாணம் கொடுங்க, கல்யாணம் கொடுங்க. உங்களுக்கு தான் யூஸ் ஆகும், எனக்கு யூஸ் ஆகாது. எனக்கு யூஸ் ஆகாது, உங்களுக்கு தான் யூஸ் ஆகும்.
உனக்காக அதே மாதிரி பண்ண
இதுக்கு விளக்கம் உனக்கு
இந்த டெக்னிக்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்.
இந்த ஆப்புங்க.
இது ஆஃப்.
லைவ் சொல்றத கேள.
நீங்க கொடுங்க அண்ணா, நீங்க கொடுங்க.
உன் மாமனாரா உனக்கு?
அவனுக்கு நீ பிறந்தநாள்ல.
சரி மாமா.
இது அப்படியே மடிப்பா, நாளை மறுநாள் தேவைப்படும்.
அதை போட்டு அப்பதான் யார் பேர்டுன்னு தெரியாம போயிருந்தா போட்டு விடுவாங்க.
வேணாம், வேணாம், வேணாம்.
சும்மா நடிக்காத, எடுத்து போடு.
இது கலைஞ்சிட போகுது.
நான் தான் உனக்கு கொடுத்துட்டேன், நான் தான் உனக்கு தரணும். இருங்க.
கலர் மாத்தி எப்படி அப்படியே ஆளுக்கு கையில ஒரு குச்சை கொடுத்துருக்கீங்க.
இந்தாம்மா.
எத்தனை வாட்டி தான் கொடுப்பேன் மாமா மாமான்னு? எப்ப தமிழ் இந்த சிக்ஸ்னே கிடையாது.
நீ விட்டு
எனக்கு விட்டுட்டான்.
இல்ல இல்ல விட்டு.
ஊட்டு, நீ ஊட்டு.
மாலை போட்ட பிறகு விட்டுருவாங்க.
நவரு, எங்களுக்கு தான் பிறந்த நாள், உனக்கு என்ன?
மாலை போட்டெல்லாம் உனக்கு
தனியா நிக்கணும். இது தனியா நிக்கணும். இதை வச்சுட்டு இருங்க, இருங்க வரேன்.
நொங்கு கொடு, நொங்கு கொடுக்காம.
உங்க போட்டோ முதல்ல இருக்கும். இருங்க.
இங்கே பாருங்க தமிழ், இங்கே
இங்க தேவராஜ்
தமிழ், இங்கே பாரு தமிழ்.
அவருக்கு என்ன பிறந்தாரா?
இப்ப தனித்தனியா இருப்போம் மாமா, தனித்தனியா இன்னொரு இதை கழட்டிடலாம்.
தனியா
அப்படியே இருப்பா சும்மா.
பிஜேபியில் பிஜேபியில்
பிஜேபியில் நிக்கிற
ஓல்டு பிஜேபியில் நிற்பாங்க, சிரிப்பு காட்டாத. அந்த மாதிரி நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க.
ஈஜிப்தில் நிக்கிற மாதிரி இல்ல, புதிய பாதையில பாட்டு நிற்கிறாங்க. பாட்டு
சார், இதை அப்ளை பண்ணிங்க சார், உங்க திறமையில பார்க்குறேன். என்னால் பண்ண நான் நல்லா இல்லை.
இது மற்றவங்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
ஏ, அது அங்க வைங்க. அப்படியே அதே
கொண்டா, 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 கொண்டா.
அதே இடத்துல பாதுகாப்பா வைங்க.
சரி.
வேற யாராவது வருவாங்க பிறந்த நாள்.
தேவராஜ் பிறந்த நாள்.
இருங்க.
அவருக்கு வந்து 1ஆம் தேதின்னு நினைக்கிறேன்.
இது இன்னொரு சால் எடுங்க.
அது
அவன் நீதி, அவன் நேற்று பிறந்த நாள்ல.
மீதி.
அப்படியா? அதான்
அதை பிடிங்க.
நான் போறேன். அப்படியே போ.
லைவ் அப்படி வா.
கையில சால்வை வச்சிருக்காரு. அவருக்காக அது வாங்கிட்டு வந்திருக்காரு.
எல்லாம் உங்களுக்கு போட்ட சால்வை தான்.
நீ அவருக்கு வாங்கிட்டு வந்ததை நீ விட்டுட்டு நீ வேற ஏதோ கொடுக்குற, அது அவருக்கு வருத்தமா இருக்குன்னா நான் வந்து
அவ்வளோதான்.
இது என் மேல போட்டது இல்லையா?
எல்லாம் அங்கே இது என்ன ஏன் முந்திரி ஓட்ட போயிட்டு?
நில்லு, நில்லு.
இங்கே பாருப்பா.
இதான் நேத்து வீடியோ காலில் வந்து வாழ்த்தாங்க. எப்படி?
கஷ்டமா இருக்கும். பின்னாடி பேப்பர் இருக்கும். ஒவ்வொரு பீஸ்லயும் பேப்பர் இருக்கும்.
அது வேற ஒயிட்ல இருக்கு, தெரிய மாட்டேங்குது.
அன்னைக்கு பேப்பரோட மென்ட்டீங்க.
ஆமா, இந்த மாதிரி பேப்பர் தெரியல.
ஒரு தடவை மென்னிட்டீங்க.
ஆமா,
கொஞ்சம் விலைக்கு மாமா. லைவ் போகுதா?
லைவ்.
வாங்க, ஒவ்வொருத்தர் வாங்க.
போங்க.
அப்படி வந்தாங்க, இளைய பாரதி வாங்க.
இல்லை பாத்தி பாப்பா, இந்த பக்கம்.
இந்த பக்கம் வாங்கப்பா.
ஒரு சைடா வாங்க.
அந்த பக்கம் தான் போகணும்.
இருப்பா, ஒருத்தர் ஒருத்தர்.
இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க இருங்க.
நல்லா டேஸ்டா இருக்கு.
அதான் ஒரு பாக்ஸ்
கொடுக்கறதுக்கு அவங்க வாங்க வைக்கிறதுக்காக சொல்றேன் பின்னாடி. வாங்க வாங்க.
இது வந்து எங்க வேலை முடியுங்க.
இது அவங்க கொடுத்துருவாங்க. பிறந்த நாள்ல அவங்க எல்லாம் அவங்க இனிப்பு கூட இருக்க வேண்டாமா?
ஆமா,
வந்து அதுல பேப்பர் இருக்கு பாருங்க.
அண்ணா, இங்கிட்டு வா, நீ அப்புறம் வா. ஒரு
லைவ் போடுங்க. நீங்க போங்க அக்கா, நீங்க போங்க.
போடா, வாங்க. சரி, வாங்க. ஆமா, பொது இடத்துல பேசுறது தனியா பேசலாம்.
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
எங்க ஐயா பாசி ஐயா வாங்க. கருணா வாங்க. ஒவ்வொருத்தர் வாங்க, ஒவ்வொருத்தர் கூப்பிட்டு போமா. வாங்க சார்.
ஐடியா கைடா என்னடா பண்றது?
வாங்க சார், போட்டாரு சார். வாங்க சார். ம் சார். ஆ வாங்க, போங்க சார். ம் வாங்க.
கேக் வாங்க வேண்டியதானே?
ஆ
கேக் வாங்கி
வித்தியாசமா எல்லாரும் கேட்க வாங்கும்போது நான் வாங்கிட்டு வரேன்.
வித்தியாசம் தானே போடுமா?
அவரை வித்தியாசப்படுத்த
ம், பேப்பரோட சாப்பிட்டோம்.
நான் எடுத்து அனுப்பிச்சேன், எடுத்து தான் கொடுத்துருவேன்.
ஆ சரி, உங்க டைம் ஓவர்.
ராஜேஷ்.
ஆ எடுத்து நோப்பா. ராஜேஷ் போ. அடா அங்கே கொடுத்துருவா. குனிஞ்சு குனிஞ்சு போங்க.
வாங்க வாங்க.
இளைய பாரதி கிட்ட வந்துரு.
யார் வாங்க வாங்க.
ஆ, வாங்க. ஆ,
நெப்போலியன் போல. இந்த நெப்போலியன் வாங்கிட்டு வந்துட்டோம் போங்க.
ஏய், இது அவன் கேமரா தான். இது அவன் ஜூம் போட்டோ எடுக்கணும். பாவம், கடைசி வரையும் என்னைக்கும் ஒழுங்கா போட்டாங்க. இருங்க, நான் எடுக்கட்டும். ம் அவ்வளோதான். அவன் கேமரா தான். ம் வாங்க.
கர்ணாவுக்கு ஒரு சால்வை போட்டு
இருப்பா. ஏன் அப்படி பண்ற? அங்க காலி பண்ணிட்டு இருக்கு. வாங்க கர்ணா.
என்னோட
8 மணி நேரம் இல்ல, உண்மையிலுமே 4 மணி நேரம் தூங்கினது தான்.
என்னங்க?
எலெக்ஷன்ல.
நீங்க வாங்க.
கூட இருக்கணும் கருணான்னு பேர் இருக்கக்கூடாதுப்பா.
மாத்துங்க.
ஐயோ ஆமா, பாத்துருக்கேன்.
மாத்துங்க. இப்ப என்னோட பிறந்த நாள் மாத்திரமே இருக்கா?
எங்க அண்ணன்.
சரிவா, பேரை மாத்துங்க.
கருணாநிதி அவங்க மூணு பேரு.
கர்ணன்.
கர்ணன்.
பேரை மாத்துங்க.
கர்ணன் அப்படி சொல்லுங்க. கர்ணன் கர்ணன்.
ஐயா தான் அப்படி சொல்றாரு.
வாங்கிட்டியா தம்பி? ஆ, வாங்கிட்டேன்.
கர்ணனா கர்ணான் தான்.
சரி, தமிழ் பேர் வைங்க, மாத்தி வைங்க சொல்றேன்.
கெஜெட்லாம் மாத்தி விட்டுருவியா?
அதை மாத்தி விட்டுலாம். எதையும் எல்லாத்தையும் மாத்தி விடலாம்.
போட்டு
சொல்லுங்க.
நல்லா.
அண்ணன் ஊட்டிக்கிறேன், நான் ஊட்டிக்கிறேன்.
இருங்க,
சார், நீங்க தானே, வாங்க வாங்க.
இது பேரை மாத்துங்க. நோ.
அது நிறைய செலவாகும்பா.
வச்சிருங்க. என்னையே ஒப்படைச்சிட்டேன். இந்த லட்சம்
நீ ஒரு ஆள் பத்தியா நீ?
இந்த வருஷம் கொடுப்பேன். நீ இந்த வருஷம் அங்க வரும்போது தரேன். நான் அப்படியே நான் திருச்சி கிருச்சி போயிட்டு ரன்னிங்ல விட்டாங்க.
நீ ஒப்படைச்சிட்ட.
எதுவும் கொடுக்கலையாப்பா?
ஒப்படைச்சிட்டோம்.
அவ்வளோ அவசரமாக வர அந்த வழியில் வச்சுட்டு வந்துருக்கா?
நீ வாங்கியா?
உங்க பேர் வச்சிருங்க.
நுங்கு தான் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
சரி வைங்க. இது அவர் பெட்ரூம்ல.
பணம் கட்டு.
கெசட்டில் பணம் கட்டுப்பா.
என்னையே ஒப்படைச்சிட்டேன்.
எல்லாமே கிட்னில போயிட்டு.
வைங்க.
என்ன ஒண்ணு ஒப்படைச்சிரு.
ஆ, நுங்கு கொடுங்க.
இது பேர் வைங்க ஃபர்ஸ்ட்.
நுங்கு கொடுப்பா.
நுங்கு எடுப்பா. நீ அங்க வாடா. முடிஞ்சு வா.
வீடியோ எடுக்கணும்.
இன்னொரு குடங்கடா. ரெண்டு வாங்கிட்டு வந்தது. ரெண்டு அண்ணன் தான் கொடுத்தான் அப்படி.
உங்க வீட்டுக்கு வர.
நீ பிடிக்கிட்டு.
வேற யார் தோட்டத்திலே பிரச்சனை இல்லையா?
இன்னொன்னுங்கடா, அதை எடுத்து வந்து வேண்டியதுதானே?
அது உங்கள் வீட்டுக்கு வச்சிருக்காங்க.
சரி.
இதெல்லாம் இருக்குமா?
ஆ, இல்லை, இதெல்லாம் கீழே இந்த நாலு
ஆ, இருக்கு இருக்கு, ஒன்று ஒன்று. இதே முத்தி போன மாதிரி தான் இருக்கு.
கீழே இருக்குது கடுக்கா. கீழே எல்லாம் கடுக்கா இருக்கு.
இல்லை, அதெல்லாம் போச்சு.
இப்பவே எடுத்துருவோம்.
ஆமாம், வச்சு கத்தி எடுத்துட்டு வச்சுருக்காங்க.
கத்தி இருக்கா?
தமிழ் தானே?
அது ரெண்டு கண்ணி, ரெண்டு கண்ணி தானே.
கத்தி அங்க இருக்கா?
கத்தி இருக்கா?
நல்லா நொங்கு தானே?
காய்கறி இருக்கிறதுல இருக்கலாம். எங்க?
கையை தானே.
இது எப்போலையா? அப்படியே கட்
இது கொஞ்சம்
ஏதாவது நெப்பல் கொடுங்க அப்படியே.
வெட்டி தான் அது பண்ணணும்.
ஆமாம், அது வெட்டி தான் பாருங்க.